சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். இது நம்ம செல்வத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய திக்ரா இருக்குது. ரொம்ப எளிமையான திக்ரு. ஆனால் நம்ம செல்வம் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் நமக்கு அதிகரித்து கொண்டே போகும். நிறைய பேருடைய கவலை என்னன்னா, எங்களிடத்துல தேவையான அளவுக்கு செல்வம் இல்லையே, எங்களிடத்துல கடன் இருக்கே, எங்களுடைய நிலைமை மாறாதா, எங்களுக்கு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை கிடைக்காதா, மற்றவங்கெல்லாம் நல்லா அனுபவிச்சு வாழ்கிறாங்களே, அந்த மாதிரி நானும் வந்து செல்வத்தோடு வாழணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஏக்கமும் இருந்து கொண்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல நம்ம பார்த்தோம்னா எல்லாருமே வந்து நல்லா அனுபவிச்சு வாழக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. நல்லா கிடைக்கக்கூடிய காசுகளெல்லாம் என்ன பண்றாங்கன்னா சௌரியங்களுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சௌரியங்களெல்லாம் நாம பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு ஏக்கம், கவலைகள் இருந்து கொண்டே இருக்கு. நம்மள்ட்ட இந்த மாதிரி வண்டி இல்லையே, நம்மள்ட்ட இந்த மாதிரி கார் இல்லையே, நகை இல்லையே, பொருள் இல்லையேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மள்ட்ட அந்த ஒரு ஏக்கம் இருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? செல்வம் குறைவா இருக்கிறதுனால தான். நம்மள்ட்ட காசு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை எல்லாத்தையும் நாமளும் செஞ்சுப்போம். அதனால நமக்கு செல்வம் இல்லைங்கிற கவலை தான் அதிகமானவங்களுக்கு இருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, அதெல்லாம் கூட பரவாயில்ல, என்கிட்ட இல்லாட்டினா கூட நான் சமாளிச்சுக்கிறேன், ஆனா அடுத்தவங்க கையை ஏந்துற அளவுக்கு நிலைமை வந்துருது பாரு, அதுதான் என்னால தாங்க முடியல அப்படிங்கக்கூடிய கவலை இருக்கு பாருங்க. அது இன்னும் கொடுமை. கடனாளியாக இருப்பது, கிடைக்கக்கூடிய காசு பத்தாம இருக்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமையான வாழ்க்கை தான். அதெல்லாத்தையுமே போக்கி செல்வத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இந்த திக்ரு இருக்கும். இதை நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதத்துல அதிகமாக ஓதிவாங்க. அந்த திக்ரு தான் சொர்க்கத்துடைய புதையல்னு சொல்லி நம்ம கொடுக்கப்பட்ட திக்ரு. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய திக்ரு. இந்த திக்ரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொர்க்கத்துடைய புதையல். புதையல்னாவே என்ன அர்த்தம்? அது வந்து பார்த்திங்கன்னா யாரும் பார்த்திடாத ஒரு பொக்கிஷம்னு அர்த்தம். யாரிடத்துலையும் இல்லாதது, அதிகமாக இருக்கக்கூடிய காசையும் புதையல்னு சொல்லுவாங்க. அளவற்ற செல்வங்கள், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கிடைக்கும் போது அதை புதையல்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு புதையலாக நமக்கு இது கிடைச்சிருக்கு. சொர்க்கத்துடைய புதையல்னு இது சொல்லப்படுது. இதை ஓதுறதுனால நமக்கு இந்த உலகத்துடைய புதையல்களான நகை, பணம், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான அனைத்துமே நமக்கு அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் தீமையை விட்டு விலகுவதும் அல்லாஹ்வை கொண்டுதான் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். இதனுடைய அர்த்தமே வந்து ரொம்ப மகத்துவமானது. அதாவது நம்ம எதை செஞ்சாலும் அதை அல்லாஹ் கொண்டுதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் நல்லது செஞ்சாலும் அதை அல்லாஹ் கொண்டு தான் செய்ய முடியும். என்னால் சும்மா போய் தொழுகலாம் முடியாது, நன்மையான காரியத்தை செய்ய முடியாது. அல்லாஹ் நாடி இருந்தால் மட்டும்தான் அந்த நன்மையை கூட நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு அல்லாஹிற்கு நாம் செஞ்ச நன்மையுடைய அந்த நன்மையை கூட நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதே மாதிரி நான் ஒரு கெட்டதுலேருந்து விலகணும் அப்படின்னா கூட நான் விரும்பினா விலக முடியாது. அதை கூட அல்லாஹ் நான்னா தான் அந்த கெட்டதுலேருந்து திருந்தி வந்த நல்லவனா நான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த நல்லதையும் அல்லாஹுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம். அப்படி ஒரு அற்புதமான திக்ரு தான் இந்த திக்ரு. இதை இந்த நாட்கள்ல எந்த நேரம் வேணா ஓதலாம். அதிகமான எண்ணிக்கையில ஓதிவாங்க. எண்ணிக்கையோட வந்து இதனுடைய சிறப்புகள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு தடவை இதை நீங்கள் ஓதுனாவே உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுதுன்ட்டு. அதுவும் சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? நம்ம இந்த உலகத்தில் கேட்குறோமே வீடு, காரு, நகை, அதை விட சிறந்ததுதான் நமக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய மரமாக இருக்குது. மறுமையில் யார் ரொம்ப செல்வந்தர்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அதிகமான தோட்டங்கள் மரங்கள் இருக்கோ அவங்க தான் செல்வந்தர்கள், உயர்ந்த தரத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதை ஓதனா இங்கேயும் நம்ம செல்வந்தராக வாழ்ந்து மறுமையிலையும் நம்ம செல்வந்தராக வாழலாம். அதுவும் அந்த ஒரு மரத்தை குதிரை வந்து வேகமாக ஓடக்கூடிய குதிரை 70 ஆண்டுகள் ஓடினா கூட கடக்க முடியாதம்மா. அவ்வளோ தூரத்துக்கு அந்த ஒரு மரம் இருக்குமாம்மா. அந்த அளவுக்கு நன்மையை வந்து அல்லாஹ் இந்த ஒரு தடவை இந்த வார்த்தையை நம்ம ஓதுனாவே போதும், நமக்கு மறுமையில கொடுத்துடலாம். ஒவ்வொரு தடவைக்கும் இதே சிறப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து 100 தடவை ஓதுங்க, 50 தடவை ஓதுங்கன்னு சொன்னால் அதுக்கு சுருங்கிரும். உங்களுடைய பலனை நீங்கள் குறைத்து கொள்ளாமல் எப்பயுமே அதிகமான எண்ணிக்கையில் ஓதுங்க. இல்லை நான் எண்ணாமல் ஓதுனா எனக்கு ஓதுன மாதிரியே இருக்காது, நான் ரொம்ப கம்மியாக ஓதிடுவேன், எண்ணி ஓதுனா கூட ஒரு 100 தடவை ஓதுவேன் அப்படின்றது தான் நீங்கள் வந்து எண்ணிக்கையை வைத்து ஓதிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டினா எண்ணாமல் வேலை செய்யும் போதெல்லாம் இந்த நாட்களில் அதிகமாக ஓதுங்க. உங்கள் வீட்டில் செல்வம், பரக்கத்து, ரஹ்மத்தெல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கும். மறுமையிலையும் இதற்கான நன்மை உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.